Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பன்னீர் பெருமாள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல வந்து தி மயிலாப்பூர் இந்து நிதி நிறுவனம் அது தலைவருமான பாஜக கூட்டணி கட்சி தலைவருமான தேவநாதன் யாதவ் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த கைது குறித்து உங்களுடைய பார்வை?
இந்த கைது வந்து கொஞ்சம் தாமதமான கைது அப்படின்னே கூட சொல்லலாம். நாடாளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்திலேயே வேட்பாளர்கள் அறிவிப்பு அப்பவே வந்து இந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல இருந்து ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து இந்த இதை எதிர்த்து போராட்டம் பண்றது, அந்த பாதிப்புக்குள்ளாகிறவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காலகட்டத்துலதான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளராகவும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அறிவிக்கப்படுறாரு. இந்த நிதி நிறுவனம் அப்படின்னு பார்த்தா பாஜகவுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க, குறிப்பா அரசு அதிகாரிகளாக அரசு ஊழியர்களாக நீண்ட நாள் பணியாற்றினவங்க, அவங்க அவங்களுடைய சேமிப்பா வச்ச பணம் தான் இதுல அதிகமா சூறையாடப்பட்டிருக்கு. முன்னாடியே கைது நடந்திருக்க வேண்டியது கொஞ்சம் தாமதமானாலும் உரிய விசாரணைகள்லாம் நடத்தப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் இதை பார்க்கிறேன்.
இப்போ இந்த கைது என்பது வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி வழக்கு கொஞ்ச நாள் முன்னே கூட கொஞ்சம் சூடு பிடிச்சிருந்த பாக்குறோம். இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கைதுங்கிறது திடீர்னு இப்ப திருச்சியில கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கறதான் செய்தியா இருக்கு. இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவு இப்ப பாஜக அப்படிங்கிற இப்ப பாஜக சார்ந்த நபரா இருக்கிறாரு. இப்ப பாஜக கிட்ட என்ன மாதிரியான ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் பார்க்கலாம், இல்ல என்ன மாதிரியான இதுக்கு ஒரு பின்ன இருக்கக்கூடிய காரணங்கள் என்னவா இருக்கும்?
இல்ல, அவரு கைது அவர் கைது இவ்வளவு தாமதமா இருந்ததுக்கே பாரதிய ஜனதா தான் காரணம். அவங்க ஒன்றிய அளவுல அரசு அதிகாரத்துல இருக்கிறாங்க. அதனால பல்வேறு நடவடிக்கைகள்ல அவங்க சில அழுத்தங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுலதான் அது தாமதமாயிருக்கு. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் நேற்று அண்ணாமலை ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. மயிலாப்பூர் சாஸ்வத இந்து ஃபண்டுல வந்து போட்டவங்களுக்கான முதலீடுகள் பணம் திருப்பு கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். ஆனா வந்து இவரை கைது செய்தது ஒரு பழிவாங்க நடவடிக்கையாக இருந்தால் அது கண்டனம் அப்படிங்கிறார். இது வந்து எனக்கு என்ன மாதிரியான அறிக்கைனே தெரியல. அவர் தான் தலைவர். அவர் தலைவரா இருக்கிறப்ப தான் இந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் ஊழல் மோசடி நடந்திருக்கு. தன்னுடைய படிப்பு செலவுக்காக சேர்த்து வச்ச ஒரு மாணவர், நான் முன்னாடி படிச்சப்ப பார்த்தேன், இது திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கத்தில் உள்ள ஒருத்தர் வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் கேட்கிறப்ப வட்டி பணம் வந்து கொடுக்கப்படலை. அப்புறம் பார்த்தா முதலும் கொடுக்கப்படலை. இப்படி நீண்ட காலமாக சேர்த்து வைத்த மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டிருக்கு. அதுக்கு தலைவராக இருந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்து பார்த்தா கூட தமிழ்நாட்டிலே அதிக சொத்து வச்சிருக்கக்கூடிய வேட்பாளராக சிவகங்கையில் அண்ணன் தேவநாதன் யாதவ் தான் காட்டப்பட்டிருப்பாரு. அவருடைய நிறுவனமான அந்த Win TV பார்த்தீங்க அப்படின்னா அது யாருமே பெருசா பார்க்க மாட்டாங்க. அது ஒன்றும் சக்சஸான பிசினஸ் கிடையாது. ஆனாலும் அவர் அதிக சொத்து உடையவரா, கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேல சொத்து உடையவரா வேட்பாளர் பட்டத்திலேயே காமிச்சிருக்காரு. அப்ப இந்த பணம்லாம் எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிற கேள்வியே இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் செலவுக்கு அவர் இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணாரா அப்படிங்கிற இதுவும் கேட்கப்படுது. அவர் இந்தியாவை விட்டு தப்பிச்சு போறதுக்கு கூட திட்டமிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அது தமிழிசையா இருக்கலாம், இல்ல அண்ணாமலையா இருக்கலாம், இவங்க யாருமே வந்து இந்த குற்றவாளி ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு, அப்பவே இது குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு, இவரை இவரால பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் வந்து நேரடியா போராட்டம் எங்க கமலாலயத்திலே நடத்தினாங்க, பாரதிய ஜனதா ஆபீஸ் முன்னாடி கூட நடத்தினாங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் மௌனமா இருந்தது. இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்ட பிறகு ஒரு பூசி முழுகிற மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கணும், ஆனால் இந்த கைது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அண்ணாமலை பேசுறாருன்னா, அப்ப அண்ணாமலைக்கு ஆஹ் இவரு தேவநாதன் வந்து அவர் அடிச்ச பணத்துல எவ்வளவு கொடுத்தாரு, அவருக்கு சீட்டு கொடுக்க, அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாரு, அவரு அவர் ஏதோ இந்தியாவிலே ஒரு பெரிய தலைவர் மாதிரி அவரை காட்ட பாக்குறாங்க. இந்த மாதிரியான பல முயற்சிகளும் அவங்க பண்றாங்க. பாரதிய ஜனதா மோடியை நேரடியாக, அதாவது மக்கள் அவரால் சூறைய பணம் சூறையாடப்பட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை நரேந்திர மோடி நேரடியாக சந்திக்கிறார், அவருக்கு நரேந்திர மோடி வாக்கு கேட்கிறார். இப்ப இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ இந்த ஊழல்லையும் பல்வேறு ஊழல்கள்ல பாஜகவுக்கு பங்கு இருக்கு. பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுல இருக்கிறவங்க பாஜகவுல இணைந்து பிறகு தப்பிக்கிறாங்க. அந்த மாதிரி பாஜகவுடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய மயிலாப்பூரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க பணமா இருந்தாலும் பாஜக அவங்களுக்கும் எதிராக தான் குற்றவாளிகளை பாதுகாக்கிற வேலையில ஈடுபடும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய அறிக்கையில இருந்துமே நமக்கு தெளிவாவே தெரியுது.
இப்போ மயிலாப்பூர் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு பாஜகவுக்கு ஒரு ஓட்டு வங்கி, அது ஒரு சராசரியா இருக்கக்கூடிய ஒரு நிலையில இப்ப இந்த இடத்துல இந்த நிதி மோசடிங்கிறது வந்து நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப இவர் வேற முக்கியமான ஒரு தலைமை பது பதவி வகிக்கிறாரு. இப்ப பாஜகவுல ஒரு வேட்பாளரா இருக்கிறார். கடந்த காலத்துல நீங்க சொன்ன மாதிரி கூட மக்களவை தேர்தலில் வேட்பாளரெல்லாம் நின்று இருக்கிறாரு. இப்ப பாஜக இப்ப மாநில தலைவரா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவர் முன்னிறுத்துறாரு, அந்த மாதிரியான செய்திகள்லாம் நம்ம தொடர்ச்சியா பாக்குறோம். இந்த மாதிரி ஆருத்ரா, கடந்த காலத்துல ஆருத்ரா வழக்கு இருக்கு, இப்ப இங்க நடந்திருக்கக்கூடிய இந்த மோசடி, இந்த மாதிரி மோசடி பண்றவங்க பாஜகவுல தொடர்ச்சியா இருக்கிறாங்க, அவங்களாம் முக்கிய தலைமை ப- பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணங்களா இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, பாஜகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஆளே கிடையாது. அது அதுக்கு தான் ரவுடிகளை சேர்த்து மேக்கப் பண்றாங்க. அப்புறம் இந்த மாதிரி அண்ணாமலை வந்து பணம் பெற்றுக்கொண்டு ஆருத்ரா மோசடிக்கு ஆதரவானவர்களை சேர்க்கிறது, இப்ப வந்து இந்த தேவநாதன் சேர்க்கிறது. அவர் ஏதோ இந்திய கல்வி முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. இந்திய கல்வி முன்னேற்றத்துக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு நமக்கு தெரியல. ஆனா அது ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சி பிரதான கூட்டணி கட்சியா இருக்கு. அண்ணாமலை அமைத்த மெகா கூட்டணியில ஒரு முக்கியமான பாத்திரத்தை தேவநாதன் கட்சியும் இது இது பண்ண வகிக்குது. இதுல நம்ம பார்க்கும்போது இவங்களுக்குன்னு ஒரு அடிப்படையில நேர்மையோ இல்ல மக்கள் மீதான அக்கறையோ எதுவுமே கிடையாது. இவங்களை நம்பக்கூடிய மக்கள், பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பக்கூடிய மக்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்கள பொறுத்தவரையும் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற வேலையை தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு தெள்ள தெளிவாகவே இந்த மயிலாப்பூர் இந்து மிஷன்ல தெரிஞ்சு பார்ப்பாங்க. இந்த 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 நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டு கால வரலாறு கொண்ட நிறுவனம். இதுக்கு பல பேர் தலைவர்களா இருந்திருக்காங்க. இதுல எப்படி தேவநாதன் தலைவராகனார்னு எனக்கு தெரியல. அவர் இதே மாதிரி அவர் வந்து பணத்தை வாங்கி கொண்டு அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். அவர் தமிழ்நாட்டுல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சார்பாலாம் போட்டி போட்டவர். இப்படி ப பல இடங்கள்ல ஒரு போட்டியிடுற ஒரு ஆள் அவர். அவரை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு சிவகங்கையில வேட்பாளர் பாட்டிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு போனாங்க. இதுலதான் வந்து நமக்கு வந்து பாஜகவின் உடைய இரட்டை வேடம். இது வந்து பல்வேறு மோசடி பேர்வழிகளை உள்ள சேர்க்குறீங்க. எல்லாருமே மக்கள் பணம், ஆறு ரூபா சாதாரண மக்கள் பணம். இது வந்து ஓரளவு மாத சம்பளம் வாங்கக்கூடியவங்களுடைய நீண்ட கால சேமிப்பு இந்த மயிலாப்பூர் இந்து சாஸ்திர நிதி லிமிடெட் அப்படிங்கிறது. அப்ப இது எல்லாமே தான் இங்க சூறையாடப்பட்டிருக்கு. அப்படிதான் நாம இதை வந்து பார்க்கிறோம். இதுல அண்ணாமலை வந்து என்ன ரோல், அவர் ஏன் வந்து தேவநாதன் யாதவ் கைதை கண்டிக்கணும், இது அரசியல் பழிவாங்கலாக இருந்தா கண்டிக்கக்கூடியது அப்படிங்கிற இடத்துக்குலாம் அவர் ஏன் வர்றாரு அப்படிங்கிறது நம்ம நமக்கு வந்து ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு.
இப்ப தேவநாதன் யாதவுக்காக கடந்த காலங்கள்ல இப்ப பிரதமர் அவர்கள் வந்து வாக்கு கேட்கிறாரு, பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு முக்கிய தலைவர் அப்படிங்கிற அளவுக்கு வந்து தூக்கி பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த நேரத்துல இந்த கைதுக்கு இப்ப பாஜக சொல்லக்கூடிய பதில்கள் இல்ல அவங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி பார்க்கணும்?
இல்ல, இந்த கைதுல இருந்து அவரை கைதுக்கு கொடுக்குற அறிக்கையிலிருந்தே நாம புரிஞ்சுக்கிறது அவரை காப்பாத்துறதுக்கு பாஜக முயற்சி பண்ண போகுது அப்படிங்கிறது தான். அதுவும் குறிப்பா அண்ணாமலை இது வந்து பல்வேறு எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கான நடவடிக்கையாக இருந்தால் க கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறார். இப்ப அண்ணாமலைக்கு ஒரு விஷயம் தெரியும், இங்க ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் காணாம போயிருக்கு, மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டிருக்கு, அதுக்கு இவர் தான் தலைவர், இந்த பிரச்சனை ஒரு ஆறு ஏழு மாசமாவே இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் பொருளாதார குற்றப்பிரிவு ஒரு நீண்ட காலமான விசாரணைக்கு பிறகுதான் அவரை கைது பண்ணிருக்கிறது அவருக்கு தெரியும். ஆனாலும் இது ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாக இருக்கலாம், இருந்தால் கண்டிக்கத்தக்கதுன்னு பேச வேண்டிய தேவை அண்ணாமலைக்கு வரும் பார்த்தீங்களா? அந்த இடம் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே முக்கியமா இருக்கும். ஆஹ் அப்போ அவர் வந்து இவரை காப்பாற்ற போறாங்க. இப்ப வந்து திரும்ப மயிலாப்பூர் இந்து மிஷன் சிக்கலை சிபிஐ விசாரணைக்கு நம்ம அடுத்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்படின்னா சிபிஐனா இவங்க கண்ட்ரோல்ல போயிடும், இவரை காப்பாற்றி விட்டுறலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த சிபிஐ விசாரணை எங்கெல்லாம் பிஜேபி போறதோ அங்கெல்லாம் வந்து குற்றவாளியா பிஜேபிக்காரங்க இருக்கிறாங்க, அதாவது குற்றவாளியை பாதுகாக்கிறதுக்கு பிஜேபிக்காரங்க துணை போறாங்க அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆஹ் அந்த அந்த கேள்வி அடுத்து இதுக்கு இதுக்கு முன்வைக்கப்படும். அடிப்படையில இந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாயில பாஜகவுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டுச்சு, அண்ணாமலைக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டுச்சு? ஏன் தேர்தல் நேரத்துல மக்கள் வீதியில நின்று போராடின காலகட்டத்துல அண்ணாமலை திரும்பியும் அவரை வேட்பாளரா போட்டீங்க? வேட்பாளரா போட்டது மட்டும் இல்லாம அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து வேற வந்து ஆஹ் நம்ம இவர் வந்து சொல்றாரு, ஆயர் குல பிரதிநிதி அப்படி இப்படின்லாம் போட்டு அண்ணாமலை வாழ்த்து சொல்றாரு. ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர், மக்கள் போராடிட்டு இருக்காங்க, தலைவர், அவருக்கு வந்து வேட்பாளராக போடுறீங்க, பிரதமரை சந்திக்க வைக்கிறீங்க, அமித்ஷாவை பிரச்சாரத்துக்கு கூட்டு வர முயற்சி பண்ணாங்க, அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனாலும் அகில இந்திய தலைவர்கள் அவருக்காக பிரச்சாரம் பண்றாங்க. இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது தொடர் கூட்டணி, இன்னைக்கு புது கூட்டணி கிடையாது. கிட்டத்தட்ட அவங்க பாஜகவோட ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட்டணி வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். தொடர் கூட்டணியாகவும் இருக்கிறாங்க. இந்த இடத்துலதான் வந்து நமக்கு மீண்டும் மீண்டும் ஆருத்ராவுல ஒரு விஷயம் பார்க்கப்படுது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல க குற்றவாளிகளுக்காக வாதாடுறதுக்கு பாஜகவுடைய வழக்கறிஞர் பால் கனகராஜை அணுகுனாங்க அப்படின்னு ஒரு விசாரணைக்கு அழைக்கப்படுறாரு. அஹ் அடுத்து இப்ப இந்த தேவநாதன் யாதவ் வந்து மயிலாப்பூர் இந்து மிஷன் மோசடியில சிக்கியிருக்காரு, மோசடிய பண்ணியிருக்காரு. இப்ப இந்த இடங்கள் எல்லாம் பாக்குறப்ப இப்ப தொடர் குற்றவாளிகள், தொடர் குற்ற செயலில் ஈடுபடுகின்றவர்கள், அதுவும் பொருளாதார குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்கள், மக்கள் பணத்தை சூறையாடுறவர்கள், சாதாரண ஏழை எளிய மக்களுடைய நீண்டகால சேமிப்பை சூறையாடுறவர்கள் ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு பாஜக இருக்குது. அவர்களை அதிக அளவுல காப்பாற்றுவதற்கான லாபிகளாகவும் செயல்படுறாங்க. ஏற்கனவே வந்து வாஷிங் மிஷின்னு பாஜகவை பலரும் சொல்றாங்க. பல்வேறு நபர்களின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை பாஜகவே வைக்கும். அவங்க பிஜேபிக்கு போன பிறகு அவங்க அதுல இருந்து விடுத அந்த விசாரணைகள் மட்டுப்படுத்தப்பட்டு விடுதலை செய்யப்படுவாங்க. இதை நம்ம வந்து கடந்த அஞ்சு ஆண்டுகளாகவே பத்தாண்டுகளாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து பாஜகவுல இருக்கிறவங்க தொடர்ச்சியா குற்றம் பண்றாங்க, அதையும் நம்ம பத்தாண்டுகளா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பாஜக கூட்டணியில இருக்கிற தேவநாதன் யாதவ் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு. இந்த ஊழல்ல இருந்து அவரை எப்படி பாஜக பாதுகாக்க போகிறது அப்படிங்கிறதுதான் அடுத்து இருக்கக்கூடிய கேள்வியாவே இருக்கு. அதுக்கு வந்து அண்ணா இப்போதைக்கு அண்ணாமலை போய் பேசியிருக்காரு. இன்னும் ஒவ்வொரு பாஜக தலைவர்களா பேசுவாங்க. அடுத்து இது சம்பந்தமா ஏதாவது வதந்திகளை பரப்புவாங்க. இந்த இந்து மிஷன் ஃபண்டுல அது நடந்துச்சு இது நடந்துச்சு ஏதாவது வதந்திகளை பரப்புவாங்க. ஏன்னா இந்த மாதிரி முக்கியமான பிரச்சனைகள்ல அவங்க சித்திரப்பெல்லாமே வதந்திகளின் வழியாக அரசியல் பண்றதே அவங்க ஒரு வேலையா வச்சிருக்காங்க. அப்போ அதுவும் நமக்கு வந்து வெட்ட வெளிச்சமாவே தெரிய வரும்.
இப்போ இது வந்து அவங்க என்ன மாதிரி இப்ப தேவநாதன் யாதவுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பாக்குறதோ இல்லையோ, ஆனா இந்த அறிக்கை என்பது வந்து இப்போ கட்சி எதிர்கட்சியினர் வந்து பழிவாங்குற நடவடிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்றீங்க. இப்ப அது எதை மீன்
நடவடிக்கையாக இருந்தால் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஆஹ் நமக்குள்ள கேள்வியே என்ன அப்படின்னா, அவர் தான் தலைவர் அந்த இதுக்கு, அதுல பணத்தை போட்ட பணத்தை காணும். அதுக்கு வந்து அந்த தேவநாதன் சொன்ன காரணம், நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டை மாத்தணும், அதுல இந்த பணம் பிரச்சனையாயிருச்சுன்னா இதை வந்து சொன்னது வந்து எலெக்ஷன் அப்ப மே மாசம் ஏப்ரல் மாசம் சொன்னாங்க. April, May, June, July, August நாலு மாசம் ஆயிடுச்சு. உலகத்திலேயே ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டை மாத்துறப்ப பணம் வந்து போகிறதுல பிரச்சனை ஏற்படும், அந்த நாலு மாசமா ஏற்படும். இந்த மாதிரி ஒரு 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 பேங்க் இருக்கு அப்படின்னா அந்த பேங்க்ல ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க, ஒரு பிசினஸ் அக்கௌண்ட் வச்சிருக்காங்கன்னா அது வந்து இதே மாதிரி ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ரொட்டேட் ஆகக்கூடிய ஒரு அக்கௌண்ட்னா அந்த பேங்க் எவ்வளவு ரெஸ்பான்சிபிளா அதுக்கு ரியாக்ட் பண்ணும், அதை எவ்வளவு வேகமா முடிச்சு கொடுக்கும். நீங்க ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டை மாத்துனீங்கன்னா அந்த அக்கௌண்ட்ல இருந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் வரப்போகுது. இந்த அக்கௌண்ட்ல இருந்து நீங்க செக் கொடுக்க போறீங்க, இல்லை உங்களுடைய கிளைண்ட்டுக்கு டைரக்டா பே பண்ண போறீங்க. இதுல ஒன்றும் பேப்பர்ல எழுதி மாற்றக்கூடிய இல்லை கட்டுக்கட்டா பேங்க் ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்குக்கு பணத்தை எடுத்துட்டு போகக்கூடிய ஆதி காலம் கிடையாது. இது வந்து எல்லாமே நீங்க தான் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க. அப்போ இவ்வளவு பெரிய ஊழல் நீங்க மே ஏற்கனவே ஆறு மாசமா விசாரணைக்கு குற்றச்சாட்டப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நான் மே மாசம் நாங்க வந்து ஏப்ரல் மேல வந்து நாங்க வந்து பேங்க் அக்கௌண்ட் மாத்திரம் இதெல்லாம் இந்த சிக்கல் ரெண்டு மாசம் சரி பண்ணிடுவோம்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இது வந்து பழிவாங்க நடவடிக்கையாக இருந்தால் அப்படின்னு நீங்க பேசுறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, உனக்கு வந்து இதுல என்ன நடந்திருக்குன்னே தெரியும். இது இது ஒரு ஃப்ராடு தான் நடந்திருக்கு, பணத்தை காணும், ஏதோ ஒரு அக்கௌண்ட்ல அந்த பணம் இருக்கணும், இந்த அக்கௌண்ட்ல பணத்தை காணும், வட்டி கேட்கறவங்களுக்கு போகல, செக்கு போட்டா பவுன்ஸ் ஆகுது, இவ்வளவு பிரச்சனை வந்து உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து ஒரு ஐஏ ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்துட்டு இது பழிவாங்கும் நடவடிக்கையாக இருந்தால் அப்படின்னு நீங்க பேசுறீங்க அப்படின்னா, அப்போ உங்களுக்கு இந்த பணத்துல எவ்வளவு வந்துச்சுங்கிறது மட்டும்தான் நமக்கு மீதி இருக்கக்கூடிய சந்தேகம். அது மட்டும் கிளியரிஃபை ஆயிடுச்சுன்னா நம்ம இதை வந்து ஈஸியா இதுதான் காரணம் அப்படின்னு முடிச்சுக்கலாம்.
அதுதான் இப்போ இந்த கைதுல வந்து நிறைய கேள்விகள் வந்து எழறதை பார்க்க முடியுது. ஐநூத்தி இருபத்தி ஐந்து கோடி எங்க போச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. அதை என்ன பண்ணீங்க, இது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய கேள்விகளா எழுப்பப்பட்டு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு சிவகங்கை தொகுதிக்குள்ள தேவநாதன் செலவு பண்ண பண்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அப்பவே எழும்பு எழும்புச்சு. ஆனா ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு தேவநாதன் ஒண்ணு இது வெளிநாடுகள்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இவர் தேர்தல் முடிகிறப்பவே இந்தியாவில இருந்து தப்பிச்சு வெளிநாடு போயிடுவாரு தேவநாதன் அப்படின்னே சொன்னாங்க. அப்படி எங்கேயாவது தப்பிச்சு போக பார்க்கிறாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. முதல்ல அவருக்கு இருக்க முன்னூத்தி எண்பத்தஞ்சு கோடிக்கு மேல அவர் சொத்து கணக்கு காமிச்சிருக்காரு. அந்த பணம் அவர் எந்த வகையில ஈட்டினாருங்கிறது முதல்ல பார்க்கணும். அவருக்கு ஏது அவ்வளவு பணம்? அவர் வின் டிவியை பாக்குறவங்களே ரொம்ப கம்மி. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் நூறு பேர் வின் டிவியை பார்த்தாங்களே பெரிய விஷயம். ஆனா அவர் ஒரு கட்சி நடத்திக்கிட்டு அது இந்த அதுக்கு இந்திய கல்விக் கழகம் ஒரு முன்னேற்றம் கழகம், ஏதோ கல்வி முன்னேற்ற கழகம்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டு பாஜக கூட சுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப ரெண்டு விசாரணை இதுல நடக்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து இந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி எங்க இருக்குன்னு மீட்டு எடுத்து கொடுக்க வேண்டியது. இதுல அண்ணாமலை மாதிரியான பாஜக ஆட்களுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான. அமர் பிரசாத் ரெட்டி, அண்ணாமலை, இந்த ஆருத்ராவில் அடிப்பட்ட ஹரீஷ், இப்படி பாஜகவினர் இந்த மாதிரி குற்றச்செயல்களில் ஈடுபடுறதும் அவர்கள் பெயர் அடிபடுறதும் புதுசு கிடையாது. அப்ப இதுல வந்து நம்ம முழு விசாரணையில பாஜகவினருக்கு இதுல யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது இந்த விசாரணையா மாற்றப்படும்.
அதுதான் இப்ப இந்த ஐநூத்தி இருபத்தி ஐந்து கோடி என்ன ஆச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வி ஒரு பக்கம் போயிருந்தாலும், இதுக்கு அடுத்து என்ன விசாரணையில என்னென்ன விஷயங்கள்லாம் வெளியே வருது அப்படிங்கறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.